பல்லாவரம் அந்த குடிநீர் பிரச்சனையில் விடியாத திமுக அரசினுடைய இரண்டு அமைச்சர்கள் இரண்டு பல்வேறு விதமான காரணங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஒருவர் குடிநீர் மாதிரியை பரிசோதனைக்கு அனுப்பியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றார் சுகாதாரத்துறை அமைச்சர். இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் அவருடைய துறை இல்லாமல் கூட இது குடிநீர் வழங்கல அவர் துறை இல்லை, நகராட்சி நிர்வாகமும் அவருடைய துறை இல்லை, உள்ளாட்சி அமைப்பு அவர் கிடையாது. அவர் அமைச்சர் அண்ணன் கே.என். நேருவோட துறையில் அவர் பூந்து அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. உணவு தான் பிரச்சனை அப்படின்னு அவர் உணவு மாதிரி தான் பிரச்சனை என்ற கருத்தை வெளியிட்டிருக்கிறார். எது எதுவாக இருந்தாலும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய சார்பிலே ஏற்கனவே இது போன்ற பிரச்சனைகள், வேங்கைவயல் பிரச்சனையில் இது போன்ற பிரச்சனையில் நீதிமன்ற வழிகாட்டுதல் இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் நீதிமன்றத்தை நாட இருக்கின்றோம். இதில் யார் உண்மை பொறுப்பேற்க வேண்டும்? நாங்கள் ஒன்றும் இதை வந்து ஒரு பெரிய திருநாட்டு மாதிரிலாம் சொல்லலை. ஆனால் ஏதோ நடந்திருக்கின்றது. இன்றைக்கு மரணம் ஏற்பட்டது. ஒருத்தர் சொல்கிறாங்க இது இயற்கை மரணம், ப்ரிலிமினரி ரிப்போர்ட் வரட்டும், பிஎம் ரிப்போர்ட், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரட்டும் என்றெல்லாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றார் அரசு. எது எதுவாக இருந்தாலும் ஒரு மாநகராட்சி ஆணையருடைய கடமை என்பது இன்றைக்கு நீதிமன்றத்தால் தெளிவாக வரையறை செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பிரச்சனையை மடைமாற்றம் செய்வதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். குறிப்பாக இதை பொறுப்பேற்க வேண்டியது மாநகராட்சியினுடைய அதிகாரிகள், குடிநீர் விநியோகத்துக்கு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் இதில் தலையிட்டு உண்மை நிலையை விளக்க வேண்டும். இதில் வந்து அவங்க சொல்கிறது இவங்க சொல்கிறது மாற்றி மாற்றி பேசுறதெல்லாம் இல்லாமல் பாதிக்கப்படும் மக்கள், இதில் குடிநீர் பிரச்சனை இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு கிட்டத்தட்ட நான் மருத்துவமனைக்கு போகும்போதே கிட்டத்தட்ட 45 பேர் மருத்துவமனைக்கு வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அமைச்சருடைய இதில் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் தான் சொல்லியிருக்காங்க. எதுவாக இருந்தாலும் உண்மையை வெளிக்கொணராமல் பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனையை ஓயப்போவதில்லை. இதில் குடிநீர் பிரச்சனை இல்லைன்னா அமைச்சர் பேசாமல் அங்கே வந்து அந்த தண்ணியை வாங்கி குடிக்க சொல்லலான்னு பார்த்தா கூட அவசர அவசரமாக மாநகராட்சி அந்த காமராஜர் பகுதியில் இருக்கக்கூடிய காமராஜர் நகர் 13வது வார்டு பகுதியில் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி ப்ளீச்சிங் பவுடர் போட்டு இன்னொரு ஒரு புதிய கதையை சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். நாங்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் குடிநீரை வழங்கினோம். நேற்று வழங்கியதெல்லாம் தனியார் லாரி மூலமாக கொடுத்துருக்காங்க. அது தனியார் கொடுத்த குடிநீர் என்று சொல்கிறார். யார் குடிநீர் வழங்கியிருந்தாலும் அதனுடைய பொறுப்பு என்பது மாநகராட்சிக்கு தான். அவர் அனுமதி இல்லாமல் தனியார் நான் போய் தண்ணி கொடுக்க முடியுமா? அது அவர் ஏதோ வரி செலுத்திருப்பார். தவறே சட்டப்படி நீதிமன்ற வழிகாட்டுதல்படி பொறுப்பேற்க வேண்டியவர்கள் இதை பொறுப்பேற்க வேண்டும். அவருடைய முதல் படியாகத்தான் இன்றைக்கு பல்லாவரம் ஆய்வாளர்களை சந்தித்து இதில் உண்மையை விசாரிக்க வேண்டும். அவர் தான் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், அவருக்கு ப்ரெஷர் இருக்கலாம். அதனால் நாங்கள் வந்து பொதுமக்கள் சார்பாக, பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக, பாரதிய ஜனதா கட்சி சார்பில் புகார் மனு அளித்திருக்கின்றோம்.
தெளிவாக இந்த சட்ட விதிமுறையின் அடிப்படையில் நீதிமன்ற வழிகாட்டுதல் படி நீங்கள் விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கோம். அவரும் மனுவை பெற்றுக்கொண்டு தகுந்த நடவடிக்கை எடுத்துவிட்டு எங்களிடம் தகவல் சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே அவருடைய உத்தரவாதத்தை ஏற்று இன்றைக்கு நாங்கள் செல்கின்றோம். அவருடைய உத்தரவுக்காக காத்து கொண்டிருக்கிறோம்.
மாநகராட்சி சார்பில் வந்து ஒரு வாகனத்தை வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க, பறிமுதல் செஞ்சிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? தனியார் வாகனம், தண்ணி வாகனம்.
அதான் சொன்ன ஏற்கனவே தனியார் வாகனமாக இருக்கட்டும், மாநகராட்சி வாகனமாக இருக்கட்டும், அல்டிமேட் அதாவது ஒரு மாரல் பொறுப்பு என்பது, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா கரெக்டாக அது சட்டப்படி சொன்னால் அந்த அல்டிமேட் பொறுப்பு அவருக்கு தான் இருக்குது. அது தனியார் வாகனமாகவே இருக்கட்டும், அந்த தண்ணி எப்படி உள்ளே வந்துச்சு? நாளைக்கு ஒரு போலீஸ் கஸ்டடியில் ஒரு அக்யூஸ் இருக்காருங்க, இறந்து போயிடுறாரு, யார் பொறுப்பு? காவல்துறை வந்து 176 போடுறாங்கல்ல. அப்போ இந்த பகுதியில் நடைபெற்றது என்று சொன்னால் இவர் சீஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிறாரு. இந்த வாகனம் எப்படி உள்ள அனுமதி, லைசன்ஸ் இருந்தது அது வாகனத்துக்கு? இல்லை அந்த கொண்டு வந்த தண்ணி சாம்பிள் எடுத்துட்டோன்னு மாநகராட்சியில் சொல்கிறாங்க, நாங்கள் மாதிரி எடுத்துருக்கணும். ஆனதுக்கப்புறம் இதை முதல்ல எடுத்துருக்கணும். நீங்கள் இதே வேற யாரும் செய்தால் சும்மா இருப்பாங்களா? ஆகவே இதில் சப்பை கட்டுவதோ இதில் வந்து இது பண்ணுறதோ ஒத்துக்க மாட்டோம். குறிப்பாக தனியார் இருந்தால் கூட தவறு இருந்தால் அவர் ஓப்பனாக சொல்லட்டும். மாநகர இன்னும் அவர் வந்து அமைச்சர்கள் பின்னாடி ஓய்ந்து கொண்டு தானே இருக்கிறார். மாநகர ஆணையர் என்பது அவர் என்ன ஒரு தண்ணீர் விளக்கம் கொடுத்ததாகவோ தெரியல. அரசு சார்பாக அங்கேருந்து அறிக்கை வருது. நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அண்ணன் அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்துட்ருக்காரு. அவரை பார்த்தார், இவரை பார்த்தார். இன்னும் சொல்லப்போனால் தாம்பரம் மாநகர ஆணையரை காப்பாற்றுகின்ற விதத்தில் தான் அவருடைய அறிக்கை இருக்குது. ஒன்று மட்டும் நிச்சயம், எங்கள் பொறுப்பு வந்து நீதிமன்றம் யாரை பொறுப்பை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காருன்னு இதுக்கே அது புதுசாக நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணல. இன்னைக்கு வேங்கைவயல் இதில் வந்து கூண்டாஸ் போடலாமான்னு கேட்டிருக்காங்க நீதியரசர்கள். சட்டத்தில் இவ்வளோத்துக்கு இருக்கு. அது இது வந்து ஒரு வேங்கைவயல் நிகழ்ச்சி மாதிரி நாங்கள் வந்து விட போகிறது இல்லை கண்டிப்பாக.
சார், இப்போ புகார் வந்து இந்த குடிநீர்ல கழிவுநீர் கலந்தது விசாரணை பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்களா, இல்ல யாரையாவது மேல நடவடிக்கை எடுக்கணும்?
இந்த சம்பவத்தினுடைய உண்மைத்தன்மையை அறிய வேண்டும். யார் இதற்கு பொறுப்பு என்பதை காவல்துறை சொல்லணும். ஒன்றில் விசாரிச்சுட்டு இன்னார் தான் பொறுப்புன்னு சொல்லிட்டோம், இல்லை விசாரிச்சோம் இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அது இயற்கை மரணம்னு சொல்லிட்டோம். ஒருத்தருக்கு ஏற்கனவே காக்கா வலி பண்ணுறாங்க, ஒருத்தர் வந்து வயதின் மூப்பின் காரணமாக போயிட்டான்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் ஓபியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் காலையில் வரைக்கும் வரலையா? அமைச்சர் வருவது முன்னாடி மக்கள் சொன்ன கருத்தை வேறையாச்சு, எல்லா தொலைக்காட்சியிலும் காமிச்சிங்கல்ல. ஆகவே என்னை பொறுத்தவரை, எங்களை பொறுத்தவரை, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உண்மைத்தன்மையை கொண்டு வருவது எங்களுடைய தலையாய கடமை. இப்போ உதாரணத்துக்கு இதில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள்லாம் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் தான். இதில் சம்பந்தப்பட்ட வார்டு மெம்பராக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், ஜோன் சேர்மனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர்களால் என்ன பண்ண முடியும்? மேக்சிமம் வாங்குற சம்பளத்துக்கு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா ஒரு எம்எல்ஏ என்ன பண்ண முடியும்? அசம்பிளியில் பேச தான் முடியும். இது வரைக்கும் பல்லாவரம் அசம்பிளியில் அதை மக்கள் பிரச்சனை பேசின மாதிரி எனக்கு தெரியல. நானும் மினிட்ஸை தேடிட்டு தான் இருக்கேன். அவர் ஏதோ மக்கள் பிரச்சனை பேசின மாதிரி தெரியல. ஈக்கர் நாடு ஆனால் பொறுப்பு என்பது நீதிமன்றத்தை பொறுத்தவரை அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் இதை பொறுப்பேற்க வேண்டும். ஒரு தப்பிச்சு சும்மாலாம் தப்பிச்சு போயிட முடியாது. ஏன்னா இழந்திருப்பது உயிர், அது இயற்கை மரணமா இல்லையானா விசாரித்து சொல்லட்டும். அதோட இப்போ என்ன சொல்கிறாங்க, வந்து நாங்கள் இது மாதிரி அமைச்சிருக்கோம். ஒரு சாரார் சொல்கிறாங்க 3 நாளில் தெரியுன்றாங்க. ஒரு சாரார் வந்து இதுக்கு அந்த டெஸ்ட்டுக்கு போனால் இந்த டெஸ்ட்டுக்கு போனால் பூனாவுக்கு போனால் 8 வாரம் ஆகுன்றாங்க. அது வரைக்கும் யார் இதற்கெல்லாம் இந்த நடைபெற்ற சோகத்திற்கும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பதட்டத்திற்கும் யார் பொறுப்பேற்பது? 45 பேர் இன்றைக்கு ஆஸ்பத்திரியில் மருத்துவமனையில் காலையிலேருந்து குடும்பங்கள் வீதியில் இருக்கின்றது. இது ஏதோ கடந்து போகக்கூடிய விஷயம் இல்லை. நிச்சயமாக இதற்கு அரசாங்கம் பொறுப்பேற்க அடிப்படை வசதிங்க குடிநீர் அதை ஒழுங்காக கொடுக்க முடியாததற்கு எதற்கு இவ்வளோ சப்ப கட்டணும்? ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க, இதான் நடந்தது இல்லை. அதை சொல்லாமல் ஒருத்தர் வந்து உணவுனால பிரச்சனைன்றாரு, ஒருத்தர் பரிசோதனைக்கு அமைச்சிருக்கான்னு சொல்லியிருக்காரு. இல்லை, பழைய காலம் இல்லை. இன்றைக்கு வேகமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தகவல் பரிமாறக்கூடிய காலத்தில் நீங்கள் இன்றைக்கு ஒன்று நினைச்சாலும் அடுத்த நிமிஷம் அது சம்மந்தப்பட தெரிந்துவிடும். ஆகவே அரசு இதில் கவனம் செலுத்தி சம்பந்தப்பட்டவர்கள் யாரை தவறை பொறுப்பேற்கக்கூடியவர்களை காப்பாற்றக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.